ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ நம்ம பார்க்கலாம். ஒரு லைனிங் ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ. அதுக்காக நான் கீழே வந்து இந்த ப்ளவுஸோட ஹைட் வந்து ஒரு பதினாலு இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். கீழே ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும்தான் நான் அடித்து திருப்பத்துக்காக நான் கிளாத் விட்டுருக்கிறேன். தையலுக்காக ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மேலே மார்க் பண்ணியிருக்கிறேன். நெக்கு த்ரீ இன்ச்சும் shoulder two point five inches நான் மார்க் பண்ணிக்கிறேன். பேக் நெக் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மேலே வச்ச அதே த்ரீ இன்ச் கீழே வர மாதிரி நான் மார்க் பண்ணி நான் பாக்ஸ் போட்டு யூநெக் நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இது ஒரு thirty eight inches blouse. So அதை நாலாக டிவை ரெண்டாக டிவைட் பண்ணி டூ இன்ச்சஸ் கூட்டி அதில் பாதி பத்தரை இன்ச்சை நான் கீழே மார்க் பண்ணி ரெடி அளவில் பதிமூன்றரை இன்ச்சிலேருந்து கீழேருந்து எட்டு இன்ச் அளவுக்கு நான் ஷோல்டர் மார்க் பண்ணுறேன். ஸ்லீவுக்கு பத்தரை இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணி நான் பாக்ஸ் போட்டுக்கிறேன். மேலே இருக்கிற அதே அளவு பாக்ஸ் போகிற இடத்துலையும் கரெக்டாக வருதான்னு நம்ம பார்த்துக்கணும். அப்போ தான் லைன் வந்து நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரும். இப்போ நம்ம பாக்ஸ் போட்டுக்கலாம். ஸோ பத்தரை இன்ச்சு தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நாம்கொல்ல மார்க் பண்ணி சென்டர் கண்டுபிடிச்சி நான் வந்து ஆம்கோல் வளைவு நான் வரைஞ்சிக்கிறேன். இந்த ஸ்லீவோட ஆம்கோல் ரவுண்ட் வந்து பதினேழு இன்ச்சு, ஸோ எட்டரை இன்ச்சு கரெக்டாக வருது. இப்போ நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு பேக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் கட்டிங் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் பேக்கை வந்து இது ஒரு ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸு. ஸோ பேக்கை நான் அப்படியே போட்டு நான் அதில் ட்ரா பண்ணிக்கிறேன். கப் ஷேப் கொஞ்சம் எடுப்பாக வர்றதுக்காக ஹூக் பட்டி சைடு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் விட்டுருக்கிறேன். நம்ம பேக்கில் இருக்க எல்லா அளவுகளையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் சைடு மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். ஹாஃப் இன்ச் தள்ளி நான் லைன் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம பேக் எடுத்துருவோம். இப்போ நான் கொஞ்சம் டார்க்காக நான் எல்லா அளவுகளையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
ஃப்ரண்ட் நெக் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் நான் ஹை ஹைட் வைக்கிறேன். த்ரீ இன்ச்சஸ் லென்த்தில் பாக்ஸ் போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டு யூனக் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குமா நான் போட்டிருக்கிறேன். ஆனால் நான் கரெக்ட் அளவு தான் நான் மார்க் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா கிளாத்து வந்து டாட் பிடி போல் அந்த அளவுக்கு மட்டும் போகும். அதுக்காக அந்த சைடு மட்டும்தான் நமக்கு ஒரு இன்ச் தேவை. இப்போ ஆம்கோல் உள் வளைவுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு நான் ஃப்ரண்ட்டுக்கு வளைவு வரைஞ்சிக்கிறேன். ஷோல்டர்லேருந்து ஒரு பாயிண்ட் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி அதில் இருந்து நான் ஃப்ரண்ட்டு கிராஸ் ஹைட்டு வந்து நான் பதிமூணு இன்ச்சு நான் வைக்கிறேன். லைன் போட்டுக்கலாம். நிப்பிள் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு டாட் ஒரு மெயின் டாட் வந்து ஸோ நான் ஃபஸ்ட்டு நான் ரெண்டு இன்ச்சு அங் அந்த சைடு இந்த சைடு ஒன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஃபோர் ஃபோர் இன்ச்சு நம்ம வைக்கணும் மெயின் டாட்க்கு. ஆனால் த்ரீ இன்ச்சு நான் மார்க் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு நான் வெளியில் வர மாதிரி நான் வைக்கிறேன். அப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு கப் வந்து ஸ்ட்ரெயிட் கட்டில் கரெக்டாக வரும். இப்போ மார்க் பண்ணதுலேருந்து நான் நாலு இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். வெளியில் ஒரு இன்ச் வர மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக் பார்த்துக்கோங்க. நெக் சைடு பேக் அளவு தான். கீழே மட்டும் ஒரு ஒரு இன்ச்சுக்கு வெளியில் கிளாத் வர மாதிரி நான் லைன் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்ட்ரெயிட் கட்டில் நீங்கள் தைக்கும் போது இது மாதிரி டாட் அளவுகள் நீங்கள் மார்க் பண்ணி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும். ஃப்ளாட்டான மாதிரி இருக்காமல் நல்லாயிருக்கும். கடிச்சு நான் கழுத்து.